வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட்டுங்க. இதுக்கு முன்னாடி இங்கே நாங்கள் யாருக்குமே கொடுத்தது இல்லைங்க. இது அவ்வளோ வேல்யூபிளான ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். இந்த வேல்யூபிளான ப்ராடக்ட் வந்து நீங்கள் தீபாவளி ஆஃபர்லாம் வாங்கணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் ரெண்டு நம்பர் தெரியுது பாருங்கள். இந்த ரெண்டு நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் நாங்கள் அனுப்பி கொடுத்துருவோங்க. இந்த ஸ்பெஷலான ஒரு ப்ராடக்ட்டு சித்த மருத்துவத்தில் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் எதுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண் பெண் இருபாலருமே வந்து நல்லா நீண்ட நேரம் என்ஜாய் பண்ணுறதுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்கேன். இந்த மூலிகை மருந்து வந்து சித்த மருத்துவத்திலையும் ஆயுர்வேத மருத்துவத்திலையும் பயன்படுத்தப்படுகிறதுங்க. இது முழுக்க முழுக்க மூலிகையினால தயாரிக்கிறோங்க. சஞ்சீவி மூலிகைனாலையும் சஞ்சீவி வேர்களாலையும் தயாரிக்கிறோங்க. அதனால இது எந்த ஒரு பக்க விளைவுகளும் இருக்காது, எந்த ஒரு பின்விளைவுகளும் இருக்கவே இருக்காதுங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கும். 100% வந்து உங்களுக்கு நல்ல ஒரு விருப்பத்தன்மையை கொடுக்குங்க. விருப்பத்தன்மை கூடவே வந்து பார்த்தீங்கன்னா விந்து வெளியேறாமல் உள்ளவே கம் போட்டு ஒட்டினாப்புல ஜெல் போல உங்களுடைய விந்து அணுவை வந்து மாற்றி கொடுத்துரும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து. 10 வருஷமாக குழந்தை இல்லை, 15 வருஷமாக குழந்தை இல்லை, டெஸ்ட் டியூப் பேபியுமே ட்ரை பண்ணி பார்த்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. 20 லட்சம் செலவு பண்ணிட்டேன், 25 லட்சம் செலவு பண்ணிட்டேன், 30 லட்சம் செலவு பண்ணிட்டேன், ஆனால் எனக்கு அந்த குழந்தையின்மை பிரச்சனைன்றது சரியாகலை சார், எனக்கு ஒரே மன வருத்தமாக இருக்குது, நான் டோனர்கிட்ட தான் போய் உயிரணு வந்து டோனர்கிட்ட தான் வாங்கணும்னு சொல்லிட்டாங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்கள் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்பெஷல் ப்ராடக்ட்டை மட்டும் வாங்கினீங்கன்னா போதுங்க. இது ஆல் இன் ஒன்றுங்க. அதாவது குழந்தை இல்லையா, விந்துள்ள உயிரணு குறைபாடுகள் இருக்கா, சரியான விரப்பத்தன்மை இல்லையா, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விந்து நீர்த்து போயிருக்குங்களா, விந்து வந்து ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துலேயே வெளியேறிடுதுங்களா, பிறப்புறுப்புக்குள்ளேயே வந்து அந்த ஆணுறுப்பு போகிறதுக்கு முன்னாடியே அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து தானாக வெளிப்படுதுங்களா, ஒரு கவலையும் வேணாங்க. இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த முத்து ப்ளஸ் இந்த கோல்டு மூலிகை மருந்து நீங்கள் எடுத்தீங்கன்னாவே போதுங்க, நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. இது ரொம்ப ரொம்ப வேல்யூபிளான ஒரு ப்ராடக்ட்னே சொல்லலாம். இது இன்னைக்கு ஸ்பெஷல் ஆஃபர் கொடுக்க போகிறோம். இன்னையிலிருந்து கரெக்டாக தீபாவளி முடிகிற வரைக்கும் உங்களுக்கு ஸ்பெஷல் ஆஃபரில் நார்மலாக இப்போ எங்ககிட்ட வந்து ஒரு எக்ஸ்ட்ரா நேச்சுரல் பவர் இல்லைனா வந்து மன்மத சுஸ்ரா கேப்சல் இல்லைனா காம சஞ்சீவினி கேப்சல் வாங்கினீங்கன்னா என்ன ப்ரைஸ் கிடைக்குமோ அதை விட இது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட் ப்ரைஸ்க்கு கிடைக்கும். அதுவும் ஒரு நாளைக்கு 100 பேக்கெட் மட்டுமே நாங்கள் ஆஃபரில் கொடுக்க போகிறோங்க. இன்றைக்கி ஃபர்ஸ்ட் டே வந்து 50 பேக்கெட் கொடுத்துருங்க. அது எல்லாமே ஷார்ட் வீடியோ போட்டால் 50 பேக் வந்து ஒரு மணி நேரத்தில் விற்று முடிச்சிருச்சுங்க. ஏன்னா இது நாங்கள் ரெகுலராக வாங்கக்கூடிய நண்பர்களுக்கு இது ட்ரையல் கொடுத்துருக்கோம். அவ்வளோ சூப்பராக இருக்குதுன்றாங்க. இதெல்லாம் ஃபெயிலியரே கிடையாதுங்க. ஒரு மாத்திரை எடுத்தீங்கன்னா சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலே, அதுவும் சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. நேச்சுரலாக மெயினான ஒரு விஷயம், உடம்பு வந்து எத்தனை வாட்டி நீங்கள் உடலுறவுல ஈடுபட்டாலும் சரிங்க, டயர்டுன்றதே ஆகாதுங்க. நீங்கள் பாட்டும் என்ஜாய் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு அரை மணி நேரத்துலையோ இல்லை ஒரு மணி நேரத்துலையோ விந்து வெளியேறிட்டாலுமே குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரத்துக்கு வந்து விருப்பத்தன்மை குறையாம நல்ல கம்பி போல் நீடித்து நிற்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. சிலர்லாம் சொல்லுவாங்க, சார் விருப்பத்தன்மைலாம் இருக்குது சார் எனக்கு, ஆனால் அந்த ஒன்றுக்கு போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விரப்பத்தன்மைன்றதை நீடிக்க மாட்டேங்குது. அடுத்த நிமிஷம் ஆணுறுப்பு வந்து தொகண்டு போகுது, இருக்கிற இடமே தெரியல. இந்த பிரச்சனை வந்து எனக்கு ஒரு வருஷ காலமாக இருக்குது, 2 வருஷ காலமாக இருக்குது, 6 மாதமாக இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்லாம் சொல்லக்கூடிய நண்பர்களும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த கோல்டு ப்ளஸ் முத்து மூலிகை மருந்தை நீங்கள் எடுத்தீங்கன்னா வேற லெவலில் நீங்கள் வந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த ஒரு மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சாப்பிட்ற முதல் நாள்லேயே வேலை செய்யுங்க. மற்றவங்களுக்கு மாதிரி நாங்கள் வந்து 30 நாள் சாப்பிட்ணும், 60 நாள் சாப்பிட்ணும், 90 நாள் சாப்பிட்ணும், அப்போ தான் வேலை செய்யும் அப்படின்லாம் நாங்கள் எந்த ஒரு கண்டிஷனும் சொல்லலாம். இந்த மருந்தை நீங்கள் சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரை சாப்பிடக்கூடிய அந்த ஒரு மணி நேரத்திலேயே நல்ல ஒரு விருப்பத்தன்மையும் நல்ல ஒரு டைமிங்கும் ஏற்படுத்தி தரும் அப்படின்னு நாங்கள் கேரண்டியாக சொல்கிறோம். இந்த மருந்து நீங்கள் சாப்பிட்டு முதல் நாளே அப்படி ரிசல்ட் இல்லைன்னா நீங்கள் தாராளமாக எங்ககிட்ட ரிட்டர்ன் பண்ணிடலாம். இந்த மருந்து ரிட்டர்ன் எடுத்துகிட்டு நாங்கள் அகைன் வந்து இன்னும் உங்களுடைய உடம்பு பிரச்சனை என்னன்றதை ரிசர்ச் பண்ணி இன்னும் பவர்ஃபுல்லாக நாங்கள் வந்து மருந்து ரெடி பண்ணி தருவோங்க. ஏன்னா ரீசன் ஏன்னா எங்களுக்கு சொந்த மேனுஃபேக்சரிங் கம்பெனி, உங்களுக்கு பவர் கம்மியாக இருந்தாலும் எங்களால் இன்க்ரீஸ் பண்ணி தர முடியும். இல்லை அதிக பவர்னாலே உங்களுக்கு வேலை செய்யலனாலும் எங்களால் வந்து பவர் கண்டிப்பாக மீடியமாக எங்களால் ஆக்கி தர முடியுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. ஏன்னா எங்களது சொந்த கம்பெனின்றதுனால எங்களால் எவ்வளோ பவர் வேணால் கூட்ட முடியும், எவ்வளோ வேணால் குறைக்க முடியும். சிலருக்கு அதிக பவர் இருந்தால் நல்லா வேலை செய்யும், சிலருக்கு மீடியமாக இருந்தால் தான் வேலை செய்யும், சிலருக்கு வந்து பவர் லோவாக இருந்தால் தான் வேலை செய்யும். அவங்கவுங்க உடம்புக்கு ஏற்ப எங்களால் வந்து மூலிகை மருந்துகள் ரெடி பண்ணி தர முடியுங்க. எங்களுடைய மூலிகை மருந்துகள் அத்தனையுமே வந்து பார்த்திங்கன்னா ஹைஜீனிக்காக வந்து ரெடி பண்ணுறோங்க. முழுக்க முழுக்க மூலிகைகளை கொண்டு தான் நாங்கள் தயாரிக்கிறோம். சஞ்சீவி வேர்களும் சஞ்சீவி தழைகளும் சஞ்சீவி காய்களும் இந்த மாதிரி எங்கேயுமே கிடைக்காத அபூர்வமான மூலிகை பொருட்களை கொண்டு காடுகளில் அடர்ந்த வனப்பகுதிகளில் இருந்து எடுத்துகிட்டு வந்து நாங்கள் இதை பதப்படுத்தி பாரம்பரிய முறைப்படி கெமிக்கல் இல்லாமல் இதை வந்து நாங்கள் தயார் பண்ணி மக்களுக்கு கொடுக்குறோங்க. சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலே ரிசல்ட்டு நான் சொன்ன மாதிரி 100% கிடைக்கும். அப்படி கிடைக்கலாம் எங்களுடைய ப்ராடக்டை நீங்கள் எங்ககிட்ட கொடுத்து அகைன் வந்து நீங்கள் வேறு ப்ராடக்டை மாற்றிக்க முடியும். ஒரு ரூபா செலவு இல்லாமல் இன்னும் பவர்ஃபுல்லாகவே மாற்றிக்க முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். இந்த ஒரு ப்ராடக்டை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா யூஸ் பண்ணுற முதல் நாள் முதல் மாத்திரையிலே வந்து விருப்பத்தன்மையும் கிடைக்கும், டைமிங்கும் கிடைக்கும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், எங்கே இருந்தாலும் அனுப்பி தருவாங்க. சிலர்லாம் அதிகப்படியான சுயன்பம் ஈடுபட்டதுனால சரியான விருப்பத்தன்மைன்றதே இருக்காதுங்க. விருப்பத்தன்மை இருந்தாலும் வளவளன்னு இருக்கும், பெண்ணுறுப்புக்குள்ளே போகிற அளவுக்குலாம் இருக்காதுங்க. அப்படியே மீறி உடலுறவுல ஈடுபட்டாலும் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்தில் வந்து விந்து வெளியேறிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக ஒரு கவலையும் வேணாங்க.
இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும். இந்த கோல்டு இந்த முத்து மருந்தும் நான் கொடுக்குறேன். இந்த மருந்தை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். சாப்பிட்ற முதல் நாளே கண்ட்ரோலில் வந்துடும். குறைஞ்சபட்சம் விந்து வெளியேறவே 1 மணி நேரம் ஆகுங்க. இது என்ன பண்ணுன்னா நீர்த்து போன விந்துவை வந்து இருங்க செய்யும். மணிக்கணக்கில் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. சிலர்லாம் வந்து எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்காதுங்க. பீடியோ சிகரெட்டோ இல்லை போதைப் பொருட்களோ ட்ரிங்க்ஸோ எது ஒன்றுமே இருக்காது. ஆனால் சுயன்பம் கூட பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனாலுமே வந்து 6 மாத காலமாக, 1 வருட காலமாக, 2 வருட காலமாக என்னன்னே ரீசன் தெரியாமல் வந்து விரப்பத்தன்மை குறைஞ்சிட்டு இருக்கோம். விரப்பத்தன்மை இருந்தாலுமே 1 நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே விந்து வந்து தாக்கு பிடிக்கிறது இல்லை. டக்குன்னு வந்து அதிகப்படியான உணர்ச்சி உணர்வுகள் ஏற்பட்டு விந்து வந்து வெளியேறிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணிட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம சாப்பிடக்கூடிய உணவு பொருட்கள் தாங்க. உதாரணத்துக்கு சொல்கிற பாருங்க, நல்ல ஒரு டேஸ்டான ஒரு பிரியாணி போய் சாப்பிட்டாலுமே வந்து சரிவர விரப்பத்தன்மை ஆகாது. விரப்பத்தன்மை ஆனாலுமே வந்து டைமிங் வந்து அந்த அளவுக்கு கிடைக்காதுங்க. ரீசன் என்னன்னா அவங்க சுவை கூட்டுறதுக்காக சில ரசாயன பொருட்கள் அந்த உணவில் சேர்க்கறதுனால அந்த ரசாயனம் வந்து நம்ம உடம்பு வந்து பாதிச்சிருங்க. பாதிக்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா விந்து நீர்த்துரும். நீர்த்துறதுனாலையுமே விந்து வெளியேறும். இல்லைன்னா நரம்பு மண்டலத்தை வீக்காக்கி விட்டுரும். இந்த மாதிரி பிரச்சனையை வந்து ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஹோட்டலில் சாப்பிடக்கூடிய உணவுகளை தவிர்க்கணும். சுவையான உணவுகளை தவிர்த்துடணும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா புளிப்பு, காரம், உப்பு இதெல்லாம் வந்து கண்ட்ரோலாக நீங்கள் வச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் மணிக்கணக்கில் உடல் உறவுல ஈடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடாத உணவுப் பொருட்கள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பாய்லர் சிக்கன் எடுக்கக்கூடாது, பண்ணை மீன் எடுக்கக்கூடாது, செவ்வாழை பழம் எடுக்கக்கூடாதுங்க. இதெல்லாம் தவிர்த்துட்டாவே கண்டிப்பாக நீங்கள் மணிக்கணக்கில் நேச்சுரலாகவே உடல் உறவுல ஈடுபடலாம். இதெல்லாம் வந்து என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னா ஒரு கவலையும் வேணாம், என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் தெரியுது பாருங்க மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து நீங்கள் பயன்படுத்திங்கன்னா மணிக்கணக்கில் என்ஜாய் பண்ணலாம். விந்துன்றதே அவ்வளோ சீக்கிரம் வெளியேறாது. இந்த மூலிகை மருந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டு பாருங்க. அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூலிகை மருந்தை நீங்கள் எடுக்கிறீங்க இல்லையா, எடுக்கிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடக்கூடிய அந்த நாள்லேயே நம்ம உடம்புல, மனித உடம்புல 10 மணி நேரத்துக்கு இதனுடைய பவர் அப்படியே நிலைச்சு நிற்குங்க. நிலைச்சு நிற்கிறதுனால நீங்கள் சின்ன வயசில் எப்படி நீங்கள் சுயன்பம் பண்ணுறதுக்கு முன்னாடிலாம் எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ, ஒரு பெண்ணை எப்பப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் வந்து உணர்ச்சி உணர்வுகள் ஏற்படுதோ, விரப்புத்தன்மை ஏற்படுதோ, அதே போல் இந்த 10 மணி நேரத்துக்கு நீங்கள் எப்போ உடல் உறவுல ஈடுபடணும்னு நினைக்கிறீங்களோ அப்பப்பெல்லாம் வந்து நல்ல ஒரு விரப்புத்தன்மை வந்து கிடைக்குங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க இம்மிடியேட்டாக வீடியோவில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, எந்த ஊரில் இருந்தாலும் சரி, என்னால் இந்த மூலிகை மருந்து அனுப்பி தர முடியும் நண்பர்களே. தீபாவளி வரைக்கும் ஸ்பெஷல் ஆஃபர் தரப்போகிறோம். இந்த ப்ராடக்ட் தீபாவளி வரைக்கும் மட்டும்தான் நாங்கள் சேல்ஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் இது சேல்ஸ் கிடையாது. ஏன்னா இது எக்ஸ்போர்ட் ஆகிட்டோம். அதனால் தீபாவளிக்குள்ளேயே வந்து இது விற்று முடிஞ்சிருங்க. இதை பார்க்குறவங்க உடனே கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நம்மக்கிட்ட ரெகுலராக மூலிகை மருந்து வாங்கக்கூடிய நண்பர்கள் இந்த மருந்தை மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக வருத்தப்படுவீங்க. காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த மூலிகை மருந்து தீபாவளி வரைக்கும் மட்டும்தான் கொடுக்க போகிறோம். அதுவும் ஒரு நாளைக்கு 100 பேக்கெட்டுன்ற விதத்தில் கொடுக்க போகிறோம். அதுவும் நாளையிலிருந்து தான் 100 பேக்கெட்டு. இன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா 50 பேக்கெட் ஃபஸ்ட்டு கொடுக்க போகிறோம். அடுத்து தான் 100 பேக்கெட் கொடுக்க போகிறோம். அதுக்கப்புறம் இந்த ப்ராடக்ட் நீங்கள் 1 லட்ச ரூபா கொடுத்தாலும் நாங்கள் வந்து சேல்ஸ் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா இது வெளிநாட்டுக்கு மட்டுமே எக்ஸ்போர்ட் ஆகக்கூடிய ஒரு ஐட்டம். அதனால் கண்டிப்பாக இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த ரெண்டு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட ரெகுலராக மூலிகை மருந்து வாங்குறவங்களும் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. மெயினாக நாங்கள் இந்த மூலிகை மருந்து தயாரிச்சதே வந்து வயதானவர்கள் நல்லா என்ஜாய் பண்ணோம். ஒரு 45 55 வயசுக்கு மேலே விரப்பத்தன்மை இல்லாமல் இருக்கிறது, விரப்பத்தன்மை இருந்தாலுமே வந்து மணிக்கணக்கில் என்ஜாய் பண்ண முடியல, ஒரு 5 நிமிஷம் கூட என்னால் என்ஜாய் பண்ண முடியல, 2 நிமிஷத்துலேயே வந்து விந்து வெளியேறுது, 1 நிமிஷத்துலேயே விந்து வெளியேறிடுதுங்க. இந்த மாதிரி பிரச்சனையை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்காக தான் நான் கண்டுபிடிச்சதுங்க. அதனால் இந்த மூலிகை மருந்தை வயதானவர்கள் வாங்கி பயன்படுத்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணலாம். இந்த ஒரு மாத்திரை போட்டிங்கன்னா 10 மணி நேரத்துக்கு ஒரு 4 தடவைல இருந்து 5 தடவை வரைக்கும் நீங்கள் நேச்சுரலாக உடல் உறவுல ஈடுபடலாங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. இந்த மூலிகை மருந்து தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த வீடியோ தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு எங்களை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி நான் அனுப்பி தருவேன். இந்த மூலிகை மருந்து நீங்கள் சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலே வந்து நீங்கள் பலன் அடைய முடியும். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற அந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பி தந்துடுறேன். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் நேச்சுரலாக. எந்த ஒரு சைடு எஃபெக்ட், மெயின் கேட்கக்கூடிய விஷயங்களே இது சாப்பிட்டா சைடு எஃபெக்ட் வருமா, சைடு எஃபெக்ட் வருமா, பக்க விளைவுகள் வருமானு கேட்குறீங்க. இந்த மூலிகை மருந்து நிரந்தர தீர்வு நிறைய பேருக்கு கொடுத்துருக்குங்க. எந்த ஒரு பக்க விளைவுகளும் பின்விளைவுகளும் இல்லாமல் இருக்குது. நான் கொடுக்கக்கூடிய மருந்து அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு விஐபி, நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி நல்ல பெரிய பெரிய ஆளுங்களுக்கு மட்டும்தான் நான் கொடுத்துட்ருக்கேன். அதனால் இந்த மூலிகை மருந்து வாங்கி பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டாக இருக்கும். அதுலேயும் இதில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து நல்ல ஒரு எக்ஸ்போர்ட் ஐட்டம். எங்ககிட்ட முத்து மூலிகை மருந்து ரொம்ப ஹை லெவல் ப்ராடக்ட்டு. அதை விட இது ரொம்ப ஹை லெவல் ப்ராடக்ட்டு. ஏன்னா இது முத்து ப்ளஸ் கோல்டு, இது ரெண்டும் மிக்சடான ஒரு ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்டை தீபாவளி வரைக்கும் ஸ்பெஷல் ஆஃபரில் நீங்கள் நார்மலாக xwell கோல்டோ இல்லை எக்ஸ்ட்ரா நேச்சுரல் பவரோ மன்மத சுஸ்ராவோ காம சஞ்சீவினி ப்ளஸ் கேப்சூல் வாங்குறீங்கன்னா என்ன ப்ரைஸ் இருக்குமோ இது இடையில இருக்கக்கூடிய ஒரு ப்ரைஸில் தான் நாங்கள் கொடுக்க போகிறோம். ப்ரைஸ் வந்து நான் வீடியோவில் சொல்ல விரும்பலை, ஏன்னா உங்களுக்கு சர்ப்ரைஸாக இருக்கணுன்றதுக்காக. நீங்கள் வீடியோவில் தெரிகிற இந்த 2 நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெகுலராக வாங்கக்கூடியவங்க வாங்குங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் சூப்பராக கிடைக்கும். ஏன்னா இந்த ப்ராடக்ட் அருமையான ஒரு ப்ராடக்ட்டு, எல்லா ப்ராடக்ட் விட ரிசல்ட் நல்லாயிருக்கும், உங்களுக்கு ரீசனபிளாக இருக்கும். ரெகுலராக வாங்குற நண்பர்கள் 2 பேக்கெட் வாங்கிக்கலாம் ஒரு நாளைக்கு, சரிங்களா? அதுக்கு மேலே நாங்கள் கொடுக்குறது இல்லை. ஏன்னா எல்லாருக்கும் இது தேவை, எல்லாருக்குமே இது கொடுக்கணுன்றனால நோக்கத்தினால ஒரு நாளைக்கு 2 பேக்கெட் மட்டும்தான் கொடுக்க போகிறோம். அதுக்கு மேலே கொடுக்குறதே கிடையாதுங்க. அதுவும் தீபாவளி வரைக்கும் தான் இந்த ப்ராடக்ட் இங்கே கிடைக்கும். அதுக்கு மேலே நீங்கள் 1 லட்ச ரூபா கொடுத்தாலுமே கிடையாது. முதல்ல சொல்லிட்டேன், அதே தான் இப்பயும் சொல்கிறேன். கண்டிப்பாக தீபாவளிக்குள்ளே இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்திக்கோங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும் நண்பர்களே. அதுக்கப்புறம் நார்மலாக நம்மக்கிட்ட எப்பயும் கிடைக்கிற ப்ராடக்ட் தான் கிடைக்கும். இது எக்ஸ்போர்ட் ஐட்டம், நம்ம ஒரு பெரிய கம்பெனிக்கு வந்து இது ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இது இந்த தீபாவளிக்காக நம்ம மக்களுக்கு, இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பலன் அடையணும், நல்லா என்ஜாய் பண்ணணும், நல்லா அந்த மாதிரி படத்தெல்லாம் எப்படி மணிக்கணக்கில் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். அதுக்காக தான் இதை வந்து நான் இப்போ உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறேன். நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுது பாருங்கள் இந்த ரெண்டு நம்பர், இந்த ரெண்டு நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye.